நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
சென்னை தியாகராயா நகர் பாலன் இல்லத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் பேசுகையில், 1925ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கப்பட்டது. அதே நாளில் சுதந்திர போராட்ட வீரரும் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவருமான நல்லக்கண்ணுவும் பிறந்தார். இந்த கம்யூனிஸ்ட் கட்சி நூற்றாண்டு விழாவை இன்று பாலன் இல்லத்தில் நல்லக்கண்ணு கொடியேற்றி தொடங்கி வைக்கிறார். அதன் தொடர்ச்சியாக திண்டுக்கல் மாவட்ட ஆத்தூர் ஒன்றியம் சித்தையன் கோட்டையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கட்சி கொடி ஏற்றி வைத்து இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ராஜாமணி, ஆத்தூர் ஒன்றிய செயலாளர் இலக்கியா, சின்னாளப்பட்டி நகர் பொறுப்பாளர் கல்யாணி, சித்தையன்கோட்டை நகர் பொறுப்பாளர் முகமது மைதீன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நியூஸ் 21 செய்திகளுக்காக திண்டுக்கல் ஆத்தூர் செய்தியாளர் PS Fakhruddin.